வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மாற்றுத்திறனாளி ஆகிய அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் சொந்தமாக கார் வைத்திருக்கும் பட்சத்தில் அந்த காருக்கு இலவசமாக நாம் டோல் பிளாசாவோடைய ஃபாஸ்டேக் வந்துட்டு பயன்படுத்தி கொள்ளலாம் அப்படின்ற மாதிரி வந்துட்டு இந்தியன் ஹைவே மேனேஜ்மெண்ட் வந்து சொல்லியிருக்காங்க. இந்தியா முழுவதுமே வந்துட்டு ஃப்ரீ ஃபாஸ்டேக் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அட ஆமாங்க, ஃபாஸ்டேக் முற்றிலும் ஃப்ரீ ஃப்ரீ ஃப்ரீ. இது வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு முதல்ல லோக்சபா, ராஜ்யசபா, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பரம்வீர் சக்ரா விருதுகள் இந்த மாதிரி வாங்கிட்டு இருந்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் ஃப்ரீயாக ஃபாஸ்டேக் வழங்கிட்டு இருந்தாங்க. இப்போது வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு மாற்றுத்திறனாளிகளுக்கும் வழங்கிட்டு இருக்காங்க. நம்ம ஹைவே மேனேஜ்மெண்ட் அத்தாரிட்டி முற்றிலுமே வந்துட்டு இலவசமாக ஃபாஸ்டேக் வழங்கிட்டு இருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு ரொம்ப பெருமையான விஷயம். ஏன்னா வந்துட்டு இலவசமாக வந்துட்டு ஜீரோ ஃபீஸ் பே பண்ணிவிட்டு நம்ம ட்ராவல் பண்ணலாம். இது ஒரு நல்ல விஷயமா வந்துட்டு இந்தியன் கவர்மெண்ட் வந்து அறிவிச்சிருக்காங்க. இது பற்றின தெளிவான விளக்கம் நம்ம இப்போது பார்க்க போகிறோம். எப்படி அப்ளை பண்ணுறது, எங்கே போய் கேட்குறது அப்படின்ற மாதிரி வந்துட்டு விஷயங்கள் இப்போ உங்கள் மனசுக்குள்ளே தோன்றிட்டு இருக்கும். அது மட்டும் இல்லாமல் சொந்த கார் இருக்கணும். ஆனால் கார் வந்துட்டு எப்படி இருக்கணும் அப்படின்றது வந்துட்டு முக்கியமான ஒரு விஷயமா இந்த ஹைவே மேனேஜ்மெண்ட் வந்துட்டு ஒரு செக் அப்படின்ற மாதிரி வச்சுருக்காங்க. ஆமாங்க, மாற்றுத்திறனாளி ஆகிய அனைத்து நல்லுள்ளங்களும் தங்களுடைய சொந்த காரை வந்துட்டு அடாப்டட் வெஹிக்கல், அதாவது மாற்றுத்திறனாளிகள் பயன்படுத்தக்கூடிய வெஹிக்கலாக மாற்றிருக்கணும். அதை பற்றின தெளிவான விளக்கங்கள் அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இந்த வீடியோவில் வாங்க நாம் இப்போது என்ன பண்ணணும் அப்படின்றத இந்த வீடியோவில் தெளிவாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஃபாஸ்டேக் அப்ளை பண்ணுறதுக்கு இதுதாங்க வெப்சைட்டு, ஐஹெச்எம்சிஎல், அதாவது Indian Highway Management Corporation Limited. இதுதாங்க அந்த வெப்சைட்டு. இந்த வெப்சைட்டை எப்படி ஓப்பன் பண்ணணும் அப்படின்னா, ஃபோனோ மொபைலோ லேப்டாப்போ எந்த ஒரு இதுலேயுமே நீங்கள் கூகுள் ஓப்பன் பண்ணி அதில் ஐஹெச்எம்சிஎல் அப்படின்னு டைப் பண்ணிங்கன்னா இந்த வெப்சைட்டை ஓப்பன் பண்ணிக்கலாம். இந்த வெப்சைட்டில் பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஹைவே மேனேஜ்மெண்ட் என்ன பண்ணிகிட்ருக்காங்க, எப்படியெல்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படின்றது தெளிவாக கொடுத்துட்ருப்பாங்க. அதில் எக்ஸிம்டட் ஃபாஸ்டேக் அப்படின்னு ஒரு ஐக்கான் இருக்கும். அந்த ஐக்கானை கிளிக் பண்ணி நாம் உள்ளே வரணும். இதில் நாலு லாகின் பேஜ் இருக்கும். இதில் அப்ளிகண்ட் லாகின் அப்படின்றத பேஜ் ஓப்பன் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஆல்ரெடி லாகின் ஐடியும் பாஸ்வேர்டும் இருந்தால் கேப்சா கோடை கொடுத்துட்டு லாகின் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நியூ யூசர் ரிஜிஸ்ட்ரேஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஐடி இருக்கும். அதை கிளிக் பண்ணி உள்ளே போயிட்டீங்க அப்படின்னா ஃபுல் நேம், அதுக்கப்புறம் இமெயில் அட்ரஸ், மொபைல் நம்பர், அப்புறம் நீங்கள் எந்த ஊர்லேருந்து இந்த அப்ளிகேஷனை ரிஜிஸ்டர் பண்ணுறீங்க அப்படின்ற சிட்டி நேம் கேட்கும். இதுலேயும் உங்களுடைய டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்துருங்க.
அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கீழே என்டர் த கேப்சா கோடுன்னு இருக்கும். அந்த கேப்சா கோடையும் I have அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபாஸ்டேகோடைய அத்தாரிட்டி சைன் கேட்கும். அதையும் கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் சப்மிட் கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுடைய இமெயில் ஐடிக்கு, நீங்கள் கொடுத்த இமெயில் ஐடிக்கு உங்களுக்கு ஒரு மெயில் வரும். எக்ஸிம்டட் ஃபாஸ்டேக் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் யூசர் நேமும் பாஸ்வேர்டும் உங்களுக்கு கொடுத்து மெயில் பண்ணியிருப்பாங்க. அந்த யூசர் நேமையும் பாஸ்வேர்டையும் லாகின் பண்ணுறதுக்கு நீங்கள் யூசர் நேம்லேயே பாஸ்வேர்டையும் போட்டு கேப்சா கோடையும் போட்டு லாகின் பண்ணிக்கலாம். அப்படி யூசர் நேமும் பாஸ்வேர்டும் கொடுக்கும் பொழுது மீண்டும் என்ன கேட்கும் அப்படின்னா நியூ பாஸ்வேர்டு கேட்கும். நீங்கள் உங்களுக்கு தேவையாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் அந்த நியூ பாஸ்வேர்டை கொடுத்து உங்களுடைய பழைய பாஸ்வேர்டை மாற்றிக்கலாம். உங்களுக்கு ஏற்ற மாதிரியான பாஸ்வேர்டை வச்சு நீங்கள் புது இதுவை மாற்றிக்கலாம். எனக்கு ஏற்கனவே ஐடி இருக்கிறதுனால நான் லாகின் பண்ணி உள்ளே வந்துட்டேன். இப்போது இந்த மாதிரி பேஜ் ஓப்பன் ஆகும். லாகின் பண்ணதுக்கப்புறம் முதல்ல வந்து பார்த்திங்கன்னா ஆர்ஓ நேம் அப்படின்னு இருக்கும். அந்த ஆர்ஓ நேமில் நீங்கள் நேஷ்னல் ஹைவே அத்தாரிட்டி எந்த ஊரில் இருக்குன்றதை தெரிஞ்சுக்கலாம். தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா வந்து இரண்டு இடத்துல மட்டும்தான் இருக்குது, சென்னை, மதுரை. சென்னையில் வந்து பார்த்திங்கன்னா கோடம்பாக்கம், மதுரையில் வந்து பார்த்திங்கன்னா மாட்டுத்தாவணியில் ரெண்டு இடத்துல இருக்குது. நார்த்து பக்கம் இருந்தீங்கன்னா சென்னையையும், சவுத்து பக்கம் இருந்தீங்கன்னா மதுரையையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா வெஹிக்கிள் நம்பர், உங்களுடைய வண்டி ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பரை டைப் பண்ணுற மாதிரி இருக்கும். அடுத்தது எக்ஸிபிஷன் கேட்டகரி. இந்த கேட்டகரியில் வந்து பார்த்தீங்கன்னா president, vice president, prime minister, vice minister அப்படின்னு சொல்லிட்டு கேபினெட் மினிஸ்டர்ஸ், லோக்சபா, ராஜ்யசபா எல்லா மெம்பர்ஸோடைய இதுவும் காமிக்கும்.
அப்படியே ஸ்க்ரோல் பண்ணி வந்துட்டே இருந்தீங்கன்னா கடைசியில் முப்பத்தி நாலாவதுல பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஸ்பெஷலி டிசைன்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேட்டகரி இருக்கும். அதுதாங்க நமக்கு மாற்றுத்திறனாளி ஆகிய நமக்கு தேவைப்படும் கேட்டகரி. முப்பத்தி நாலாவது கேட்டகரியை நாம் செலக்ட் பண்ணிக்கணும்.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஸ்கேன் காப்பி ஆஃப் ஆர்சி. அந்த ஸ்கேன் காப்பி ஆஃப் ஆர்சியில் வந்துட்டு நான் முன்னாடியே சொன்ன மாதிரி உங்களுடைய ஆர்சி புக்கில் இந்த ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண வண்டியோட நம்பர் இருக்கும். ஐடி கார்டில் அடாப்டட் வெஹிக்கல், உடல் ஊனமுற்றவர்கள் ஓட்டும்படி நான் இந்த வண்டியை மாற்றிருக்கிறேன் அப்படின்ற மாதிரி ஆர்சி புக்கில் நீங்கள் பதிவு பண்ணியிருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் இந்த ஃபாஸ்டேக் செல்லுபடி ஆகும்.
அடாப்டட் வெஹிக்கிள்னு ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு அந்த ஐடி கார்டை நம்ம ஸ்கேன் காப்பி ஆஃப் ஆர்சியில் ப்ளேஸ் பண்ணணும்.
அதுக்கப்புறம் வந்துட்டு ஸ்கேன் your ID proof அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நீங்கள் அதில் உங்களோட Aadhaar card, PAN card, voter I D எதுவாக இருந்தாலும் ஏதாவது ஒன்று நீங்கள்
ஸ்கேன் பண்ணி கொண்டு வந்து இங்கே
அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம அடுத்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ப்ரூஃப் ஆஃப் எக்ஸிப்ஷன். அந்த ப்ரூஃப் ஆஃப் எக்ஸிப்ஷனில் நீங்கள் வாங்கி வைத்திருக்கிற உடல் ஊனமுற்றவர்கள் மாற்றுத்திறனாளி அந்த I D card, U D I D card இருந்தால் அதை ஆட் பண்ணலாம்.
அப்படி இல்லைன்னா தமிழ்நாடு உடல் ஊனமுற்றவர்கள், அதாவது டிபார்ட்மெண்ட் ஆஃப் வெல்ஃபேர் அவங்க வந்துட்டு ஒரு பாஸ்புக் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அந்த பாஸ்புக்கை நம்ம ஸ்கேன் பண்ணி எடுத்துகிட்டு வந்து இங்கே ப்ரூஃப் ஆஃப் எக்ஸிப்ஷனில் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும்.
அடுத்தது ஸ்கேன் டவுன்லோடட் ஃபார்ம். இது எங்கே எடுக்கணும் அப்படின்னா
இது எங்கே எடுக்கணும் அப்படின்னா நம்ம லாகின் பண்ணுற பேஜுக்கு திரும்பவும் போயிட்டு அங்கே டவுன்லோடட் ஃபார்ம் அப்படின்னு இருக்கும். அந்த டவுன்லோடட் ஃபார்மை நம்ம டவுன்லோட் பண்ணிக்கிட்டு ஒரு பிரிண்ட் எடுத்து வச்சு அதில் பார்த்தீங்கன்னா உங்களோட ஃபோட்டோ, அப்புறம் வந்துட்டு உங்கள் பேர், அப்புறம் வந்து உங்கள் ஆதார் நம்பர், அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம எந்த கேட்டகரியில் வெஹிக்கல் ரெஜிஸ்டர் பண்ண போகிறோம் இந்த ஃபாஸ்டேக்காக அப்படின்னு சொல்லி கேட்கும். அதில் முப்பத்தி நாலாவது கேட்டகரி அப்படின்னு போட்டுக்கணும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு உங்கள் வெஹிக்கல் நம்பர், உங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் ஆர்சி புக்கில் இருக்க ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் எழுதுகிற மாதிரி இருக்கும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு உங்கள் வெஹிக்கல் அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை ரெனிவல் பண்ணுற மாதிரி கேட்கும். அதில் ஃபைவ் மந்த்ஸ் ஃபைவ் இயர்ஸ் அப்படின்னு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களோட கையெழுத்து எந்த டேட்டில் வந்து அப்ளை பண்ணுறீங்க அப்படின்ற டேட்டும் கேட்கும். கையெழுத்தும் டேட்டும் போட்டுட்டு அந்த ஃபார்மை ஸ்கேன் பண்ணி எடுத்துகிட்டு வந்து இங்கே ஸ்கேன் டவுன்லோடட் ஃபார்மில் வந்துட்டு அப்லோட் பண்ணணும். அதுக்கப்புறம் வந்துட்டு இங்கே கொடுத்துருக்க கேப்சா கோடை டைப் பண்ணி நாம் போட்டுட்டு எல்லா ஃபைலுமே நீங்கள் செக் பண்ணுங்கள், ரெண்டு எம்பிக்குள்ளே தான் இருக்கா அப்படின்றது. அதன் பிறகு சப்மிட் கொடுத்துட்டு நீங்கள் உங்களுடைய அப்ளிகேஷன் வந்து ஸ்டேட்டஸில் போயிட்டு அந்த அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸ் என்னன்றதை பார்க்கலாம்.
இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை உங்களுடைய ஸ்டேட்டஸ் வந்து மாறிக்கிட்டே இருக்கும். அப்படி மாறாத பட்சத்தில் உங்களுக்கு ஒரு மெயில் வரும். அந்த மெயிலில் ஃபோன் நம்பர் அனுப்பியிருப்பாங்க. அந்த ஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணி கேட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன ஸ்டேட்டஸில் இருக்குன்றதை ரிப்போர்ட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் அவங்களே வந்துட்டு உங்கள் ப்ரொஃபைலை வந்துட்டு மூவ் பண்ணுவாங்க அடுத்த டிவிஷனுக்கு. இதில் பார்த்தீங்கன்னா நாலு டிவிஷன் இருக்கும். R O division, C O division, I H M L division. இந்த மூணு பேருமே வந்துட்டு கையெழுத்து போட்ட பின்னாடி தான் உங்களுக்கு ஃபாஸ்டேக் வந்துட்டு கொடுப்பாங்க. அதனால் கொஞ்சம் வெயிட் பண்ணி வாங்குற மாதிரி தான் இருக்கும்.